மறிக்காதே,
மறிக்காதே, மறிக்காதே,
நொய்யல் பாதையை மறிக்காதே,
நொய்யல் பாதை மறிக்காதே,
மறிக்காதே, மறிக்காதே,
மறிக்காதே, மறிக்காதே,
நொய்யல் பாதையை மறிக்காதே.
நொய்யல் பாதை மறிக்காதே.
எங்கள் உரிமை எங்கள் தடம்,
எங்கள் உரிமை எங்கள் தடம்,
எங்கள் உரிமை எங்கள் தடம்,
எங்கள் உரிமை எங்கள் தடம்.
பழங்குடி உரிமை பறிக்காதே,
பழங்குடி உரிமை பறிக்காதே,
பழங்குடி உரிமை பறிக்காதே,
பழங்குடி உரிமை பறிக்காதே.
எங்கள் உரிமை எங்கள் தடம்,
எங்கள் உரிமை எங்கள் தடம்,
பழங்குடி உரிமை பறிக்காதே.
பழங்குடி உரிமை பறிக்காதே. வழிவிடு, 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 நொய்யல் ஆற்றுக்கு வழிவிடு,
வழிவிடு, வழிவிடு, வழிவிடு, நொய்யல் ஆற்றுக்கு வழிவிடு.
வணக்கம் நண்பர்களே, நான் சிவா, கோவையிலிருந்து. இப்போ நான் நிற்கிற இந்த இடம் தான் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு வாரமாகவே வந்து இது ஒரு பிரச்சனைக்குரியதாகவே வந்து இருக்குது. காலம் காலமாக பழங்குடி மக்கள் வந்து நொய்யலாற்றில் வந்து கடந்து செல்வதற்கு இந்த மண்டமேட்டான் குழி என்னக்கூடிய இந்த பாதை வந்து மிக முக்கியமான ஒரு பாதை. அதாவது இந்த பாதை எப்படின்னா, இந்த பக்கம் இருக்கக்கூடிய சீங்கப்பதி, வெள்ளப்பதி, பொட்டப்பதி, நல்லூர் ரயில் மக்கள், கல்கொத்தி, இங்கே இருக்கக்கூடிய இந்த பழங்குடி மக்கள் இந்த பாதையை பயன்படுத்தி காலங்காலமாக வெள்ளியங்கிரி கோயிலுக்கு இது ஒரு ஷார்ட்கட் பாதை. அவங்க நடந்து போய் அதை வந்து பயன்படுத்துவாங்க. கோவை குற்றாலம் வந்து சுற்றுலா பயணிகளுக்கானது. அங்கே நிறையா சுற்றுலா பயணிகள் வருவாங்க, அங்கே பயன்படுத்துவாங்க. அப்போ பழங்குடி மக்களுக்கும் உள்ளூர் மக்களுக்கும் ஒரு ப்ரைவசி வேணுன்றதுக்காக இந்த இடம் வந்து காலங்காலமாக பயன்பட்டது. இன்னொரு விஷயம் இதில் என்னென்னா, இது ஆடு மாடு மேய்க்கிறதுக்கு நீங்கள் நொய்யலாற்றுல இதுக்கு கீழே போயிட்டீங்கன்னா தண்ணி எப்பயுமே இருக்காது. ஆனால் இந்த இடத்துல வந்து தண்ணி எப்பயும் வத்தாது. அதாவது கடுமையான கோடை காலங்களில், இப்போ கோடை காலம் மிக கடுமையாக இருக்குது. ஆனாலும் இந்த இடம் பார்த்தீங்கன்னா வெளியே இருக்க விட கிட்டத்தட்ட ஒரு 10 டிகிரி செல்சியஸ் வந்து குறைவாக வெப்பநிலை இல்லாமல் ஆற்றுல தண்ணி போயிட்டுருக்கு. அப்போ இந்த இடத்துல இந்த பகுதியை வசிக்கக்கூடிய மக்கள் துணி துவைக்கிறது, ஆடு மாடு மேய்க்கிறது, அவங்க மேய்ச்சல் பயன்படுத்துறதுக்குன்னு சொல்லுவாங்க. அப்படியே இந்த பக்கம் காட்டுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரிசர்வ் ஃபாரஸ்ட் லேண்டு. இது வந்து ரிசர்வ் ஃபாரஸ்ட் லேண்டு. இதுதான் இந்த பவுண்ட்ரி. இந்த பாதை பெருக்கிற வந்து பவுண்ட்ரி. இது வந்து காட்டை ஒட்டியே போகும். முள்ளாங்காடுக்கும் இதுலேருந்து போய்க்கலாம். செம்மேடு அந்த ஒத்தப்புளி மரம் இருக்கும், அந்த பக்கம் போய்க்கலாம். அப்போ காலங்காலமாக இருந்த இந்த பாதை வந்து அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சடனாக வந்து ஒருத்தர் வந்து அந்த இடத்த வாங்கி, நான் சொன்னேன் இல்லை ஏற்கனவே இந்த ஈசா யோகா ஆட்கள் தான் வாங்கினாங்கன்னு, வாங்கி என்ன பண்ணிட்டாங்கன்னா ஏற்கனவே காரண்யா வந்து நீண்ட மதில் சுவர் வந்து கட்டிட்டாங்க. இது வந்து சிறுதுளி வனிதா மோகன் பெரிய ஃபென்சிங். கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து இதை வந்து இப்படி கேட்டு போட்டு, அதாவது சிவராத்திரிக்கு முதல் நாள் வரைக்கும் இந்த பாதை போட்டு ஒரு பாலம் போட்டு நல்லா பார்த்துக்குங்க. இங்கே அவ்வளோ மணல் கிடந்தது. அந்த மணல்லாம் என்ன ஆச்சுன்னே தெரியல, அவ்வளோ மணல் கிடந்தது. பைப் போட்டு ஒரு பாத்வே போட்டாங்க. அப்புறம் மறுநாள் இரவோடு இரவாக இது தனியாருக்கு சொந்தமான வழின்னு சொல்லி போர்டு வச்சுட்டாங்க. அந்த பைப் கூட அங்கே தான் கிடக்கு. அப்போ இந்த அளவுக்கு வந்து ஒரு மிக முட்டாள்தனமான, அதாவது எப்படி சொல்கிறதுன்னா, எல்லா பக்கமும் நிலம் வாங்குறாங்க. ஆனால் பழங்குடிகளுடைய அந்த அடிப்படை வாழ்வுரிமையே வந்து பறிக்கிற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொங்கனாபுரம் வினோத்து, தினேஷ் ராஜா, இப்படி ஈசாவில் அந்த நிலம் வாங்குறதுல இருக்கக்கூடிய அந்த டீம் இவங்கெல்லாம், நான் சொல்கிற இந்த கொங்கனாபுரம் வினோத்து, இந்த தினேஷ் ராஜா, இவர்களே நேரடியாக அவர்கள் பேர்லேயே வந்து இந்த பூமிகள்லாம் வாங்கி இந்த 100 ஆண்டுகள் இல்லாமல் திடுதிப்புன்னு அடைச்சி வெளியில் இருக்கவங்ககிட்ட இதில் வந்து பாதையே கிடையாது, இது வந்து மார்க்கெடே இல்லை அப்படின்னு சொல்லியெல்லாம் பொய் சொல்லி நிறைய பேர்த்த கன்வின்ஸ் பண்ணி சொல்கிறாங்க. அதாவது பொதுவாகவே இந்த இடங்கள்ல இருக்கக்கூடிய உண்மையான விஷயம் என்னென்னா, இந்த மாதிரி ஃபாரஸ்ட்டை ஒட்டி இருக்கக்கூடிய செட்டில்மெண்ட் இடங்கள்ல ரெவன்யூ லேண்ட் வந்து மார்க் ஆகிருக்காது. அந்த ரெவன்யூ லேண்டில் வந்து ரெவன்யூ பட்டால மார்க் ஆகலை அப்படின்றக்காக ஒரு பட்டாரத்தில் பாதை இல்லைன்னு எப்பயுமே கிடையாது. இதெல்லாம் ஈஸ்மெண்ட் ரைட்ஸ். இது வந்து வனவிலங்குகளுக்கும் பொதுவான பாதை, மனிதர்களுக்கும் பொதுவான பாதை. இப்போ நீங்கள் இப்படி அடைச்சிடுறீங்க, அப்போ என்ன பண்ணணும்னா யானை மெதுவாக அப்படியே போய் ஒன்று இந்த பக்கம் தோட்ட வழியே ஊருக்குள்ளே போகணும், இல்லை நேராக கீழே போய் பேரூர் வரைக்கும் போய் பேரூருக்குள்ளே அட்டகாசம் பண்ணணும். அப்போ யானைகளையும் மனிதர்களையும் பழங்குடி வாழ்விடத்தையும் பாதிக்கக்கூடிய ஒரு மோசமான விஷயத்தை வந்து இவங்க செஞ்சுருக்காங்க. இதற்கு ஏற்கனவே மாவட்ட ஆட்சியர்கிட்ட வந்து பழங்குடி மக்கள் வந்து மனு கொடுத்துருக்காங்க. இது தவிர வந்து இந்த நல்லூர் வயல் பழங்குடியினர் மூப்பன் வந்து நம்ம கூட தான் இருக்கார். அவர்கிட்ட பேசுவோம், இது என்ன ஏதுன்றது.
வணக்கங்க. என்னோடய பேர் கணேசன். நான் வந்து பக்கத்தில் இருக்கிற நல்லூர் பகுதியில் ஒரு தலைவராக இருக்கிறேன். இது வந்து இப்போ அந்த பாதை எங்களுக்கு முன்னே நான் நடந்து போயிட்டு வந்துட்டு இருந்தோம். இங்கேருந்து வெள்ளியங்கிரி மலைக்கு போவோம், எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தோம். நானே ஸ்கூலுக்கு தான், முட்டத்தூர் ஸ்கூலுக்கு தான் போயிட்டு இருந்திருக்கேன். ஆனால் இப்போ வந்து அந்த பாதை கிடையாது அப்படின்ற மாதிரி இந்த பூமியை வாங்கினவங்க சொல்லிட்டாங்க. அதனால் இப்போ எங்களுக்கு பாதை இல்லாமல் ரொம்ப சிரமப்படுறோங்க. இப்போ அதனால் எங்களுக்கு ஆடு மாடு மேய்க்கவும் ஈமச்சடங்கு நடந்தாலுமே இந்த ஆற்றுல தான் வந்து நாங்கள் எல்லா காரியமும் பண்ணுவோம். ஆனால் இப்போ இங்கே வர முடியாத சூழ்நிலை. இப்போ முடியாத சமீபத்தில் ஒருத்தர் இறந்தாருங்க. அந்த ஈமக்காரன் கூட கழிக்க முடியாமல் ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கோம். அதனால் எங்களுக்கு மீண்டும் இந்த பாதையை புதுப்பிச்சு தரணும்னு சொல்லி கவர்மெண்ட்டாக கலெக்டர்கிட்ட கோரிக்கை வச்சுருக்கோங்க. ஆனால் இது வரைக்கும் எந்த நடவடிக்கை எடுக்கல. இப்போ ஒரு 4-5 நாள் டைம் சொல்லியிருக்காங்க. வந்து இந்த லேண்டை வந்து பார்த்துட்டு பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க. இது முயற்சி மட்டுமே பண்ணுறாங்க. ஆனால் எந்த விதமான பலனும் கிடைக்க மாட்டேங்குது. ஆனால் எங்களுக்கு ஏதோ அரசு மூலியமாக எங்களுக்கு நல்ல ஒரு பண்ணி இந்த தடத்தை எடுத்து தருமாறு ரொம்ப தாழ்மையோட கேட்டுக்கொள்கிறேன். ரொம்ப நன்றிங்க.